வணக்கத்துடன் pepper and salt Tamil சொந்தங்களை, நான் உங்கள் இன்பா. உலக அரசியல் களத்தில் மிகவும் பரபரப்பாக சில விடயங்கள் பேசப்படுவதுண்டு. சமீபத்தில் பங்களாதேஷில் ஷேக் ஹசீனா அவர்களுக்கு மரண தண்டனை விதிக்கப்பட்ட விடயம் மிகவும் பரபரப்பாக பேசப்பட்டதுண்டு. அந்த மரண தண்டனை நிறைவேற்றப்பட வேண்டும் என்பதில் பங்களாதேஷ் அரசாங்கம் மிக உறுதியாக இருக்கிறது என்பதும், அதன் அடிப்படையில் இந்தியாவில் இருக்கக்கூடிய ஷேக் ஹசீனா அவர்களை பங்களாதேஷிற்கு மீட்டெடுத்து அவரை மரண தண்டனைக்கு உட்படுத்த வேண்டும் என்கின்ற நிலைப்பாட்டில் பங்களாதேஷில் ஆட்சி பீடத்தில் இருக்கக்கூடிய முகமது யூனுஸ் அவர்கள் மிக தெளிவாக காய்களை நகர்த்தி கொண்டிருக்கிறார் என்கின்ற விடயங்கள் பரபரப்பாக பேசப்பட்டு கொண்டு இருக்கின்றது. பங்களாதேஷ் எடுத்திருக்கக்கூடிய இந்த அதிரடி செயல்பாடுகளின் பின்னணியில் பாகிஸ்தானும் சீனாவும் இருப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு என்று இந்தியா சந்தேகிக்கின்றன. இன்னொரு புறம் அமெரிக்காவின் உளவு பிரிவு ஏற்படுத்தி இருக்கக்கூடிய தாக்கம் கூட பங்களாதேஷின் அரசியல் நிலைப்பாட்டில் பல மாற்றங்களை உருவாக்கி இருக்கிறது என்கின்ற விடயங்களும் பேசப்படுகின்ற செய்தியாக இருக்கின்றன. இது ஒருபுறம் இருக்கக்கூடிய சூழலில் ஷேக் ஹசீனா அவர்களை பங்களாதேஷிற்கு இந்தியா அவரை அதாவது கைது செய்து கொண்டு போங்கள் என்று தன்னிடம் தஞ்சம் என்று வந்தடைந்த தலைவரை இந்தியா திருப்பி கொடுக்குமா என்கின்ற கேள்வி ஒருபுறம் எழும்பிக் கொண்டு இருந்தன. இது பரபரப்பான ஒரு அரசியல் களத்தை உருவாக்கி கொண்டு இருக்கக்கூடிய சூழலில் பாகிஸ்தானில் எழும்பியிருக்கக்கூடிய போராட்டமும் அங்கு எழும்பியிருக்கக்கூடிய ஒரு கேள்வியும் பலரையும் அதிர வைத்திருக்கிறது என்பதைத்தான் நம்மால் பார்க்க முடிகின்றது. முன்னாள் பிரபல கிரிக்கெட் வீரராக இருந்த இம்ரான் கான் அவர்கள் அரசியல் களத்தில் அவர் தன்னை உட்படுத்தி கொண்டு பாகிஸ்தானின் ஜனாதிபதியாக அவர் பதவியேற்று பாகிஸ்தானில் ஒரு முக்கிய இடத்தை பிடிக்கக்கூடிய ஒரு அரசியல் தலைவராக மாறினார். அவருடைய ஆட்சி காலத்தில் இராணுவ ரகசியங்களையும் பாகிஸ்தானுடைய ரகசியங்களையும் பிற நாடுகளுக்கு கடத்தியதில் இவருக்கு தொடர்பு இருக்கிறது என்கின்ற அடிப்படையில் ஆட்சியிலிருந்து இம்ரான்கான் வெளியேறிய பின்பு அவர் மீது குற்றம் சுமத்தப்பட்டு வழக்கு தொடரப்பட்டது. அந்த வழக்கின் அடிப்படையில் இம்ரான்கானுக்கு 10 ஆண்டுகள் சிறை தண்டனை விதிக்கப்பட்டன. அந்த சிறை தண்டனை விதிக்கப்பட்டதின் அடிப்படையில் இம்ரான்கான் அவர்கள் கைது செய்து சிறையில் அடைக்கப்பட்டார். அதன் பின்பு அந்த அரசியல் களத்தில் இம்ரான்கான் அவர்களை மையப்படுத்தி ஒரு பரபரப்பான அரசியல் களம் இல்லாத ஒரு சூழலே ஏற்பட்டது. இந்த சூழலில் திடீரென்று இம்ரான்கான் அவர்களுடைய கட்சியை சார்ந்தவர்கள் இம்ரான்கான் அவர்களுடைய சகோதரியான நோரின், அலிகா, உஸ்மா ஆகியோருடைய தலைமையில் கடுமையான போராட்டங்களை எடுப்பதற்கான ஒரு களத்தை எடுத்தார்கள். இந்த போராட்டம் பாகிஸ்தானுடைய ஆட்சி பீடத்தையே ஆட்டங்காண செய்துவிடுமோ என்கின்ற அச்சப்பாடுகள் பரவலாக பேசப்பட்டன. எதற்காக இம்ரான்கான் அவர்களுடைய சகோதரிகள் இந்த போராட்டத்திற்கு தலைமை வகித்தார்கள், எந்த கோரிக்கையை அவர்கள் முன்னெடுத்து வைத்து இந்த போராட்டத்தை நடத்தினார்கள் போன்ற பல கேள்விகள் எழும்ப தொடங்கின. அதற்கு பரவிய ஒரு வதந்திதான் காரணம் என்று குறிப்பிடுகின்றார்கள். ராவல்பிண்டி என்கின்ற பகுதியிலே இருக்கக்கூடிய சிறைச்சாலையில் அடைக்கப்பட்டு வைத்திருக்கக்கூடிய இம்ரான்கான் அவர்கள் கொலை செய்யப்பட்டு விட்டார் என்கின்ற செய்தி வதந்தியாக பரவுகிறது. எனவே இம்ரான்கான் அவர்கள் உயிரோடு இருக்கிறாரா இல்லையா என்கின்ற விடயம் ஒரு பரபரப்பு செய்தியாக மாறுகின்றன. இம்ரான்கான் எப்படி இருக்கிறார் என்கின்ற விடயத்தை தெளிவுபடுத்த வேண்டும் என்று அவருடைய சகோதரிகள் அரசாங்கத்திடம் கேள்விகளை கேட்கிறார்கள். ஆனால் அரசாங்கத்திடம் எந்த பதிலும் வரவில்லை. சுமார் ஒரு வருடம் ஒரு மாதமாக இம்ரான்கான் என்ன நிலைமையில் இருக்கிறார் என்கின்ற விடயம் பரபரப்பு ஒரு செய்தியாகவே இருந்தது. அவர் உயிரோடு இருக்கிறாரா இல்லையா என்று இம்ரான்கான் அவர்களை குறித்து எந்த செய்தியும் அரசு சார்பில் வெளியிடப்படவில்லை. எனவே இம்ரான்கான் அவர்களை அந்த சிறைச்சாலையில் வைத்து கொலை செய்திருக்க கூடும் என்கின்ற ஒரு ஐயப்பாடு எழும்பியது. அதற்கு காரணம், தற்பொழுது பாகிஸ்தானில் அந்த ஒரு போராட்டத்தை இளைஞர்கள் கையில் எடுத்திருக்கிறார்கள். அந்த போராட்டத்தை கையில் எடுத்திருக்கக்கூடிய இளைஞர்கள் அனைவருமே தற்பொழுது உள்ள இந்த கலாச்சாரத்தோடு பயணிக்கக்கூடிய இளைஞர்கள். எனவே பாகிஸ்தானில் ஆட்சி மாற்றம் வர வேண்டும் என்பதை மையப்படுத்தியும், ஒரு சுதந்திரமான ஆட்சி முறைமைகள் வேண்டும் என்றும், வேலை இல்லாதவர்களுக்கு வேலை கிடைக்க வேண்டும், மக்கள் நிம்மதியான வாழ்வியலை அவர்கள் நிம்மதியான வாழ்வியலில் பயணிக்க வேண்டும் என்கின்ற களங்களை முன்னிலைப்படுத்தி இந்த போராட்டத்தை இளைஞர்கள் எடுத்தார்கள். இந்த இளைஞர்கள் தங்களுடைய போராட்டம் வலுவடைய தொடங்கியவுடன் ஆட்சியாளர்களுக்கு எதிரான களங்களை கையில் எடுக்க தொடங்கினார்கள். இது ஆட்சியாளர்களுக்கு அச்சத்தை கொடுத்தது. ஒருவேளை இம்ரான்கான் அவர்கள் விடுதலையாகி வெளியே வந்துவிட்டார், அவரை ஏற்றுக்கொள்ளக்கூடிய நிலைப்பாட்டை இந்த இளைஞர்கள் எடுப்பார்கள் என்கின்ற ஐயப்பாட்டின் காரணமாக இம்ரான்கான் அவர்களுக்கு எதிரான ஒரு நிலைப்பாட்டை உருவாக்க வேண்டும் என்று ஆட்சியாளர்கள் திட்டமிட்டிருக்கிறார்கள். அந்த திட்டத்தின் வெளிப்பாடாகத்தான் இம்ரான்கான் அவர்கள் எங்கிருக்கிறார், என்ன செய்கிறார் என்கின்ற விடயங்களை வெளியே அவர்கள் கொண்டு செல்வதற்கான களங்களை எடுக்காமலே அதை ரகசியமாக பாதுகாத்து விட்டார்கள்.
ரகசியமாக இம்ரான்கான் மறைத்து வைக்கப்படுகிறார் என்கின்ற செய்தி பரபரப்பாக அடையக்கூடிய சூழலில் இம்ரான்கான் அவர்கள் கொலை செய்யப்பட்டு விட்டார் என்கின்ற வதந்தி பரவத் தொடங்குகிறது. இந்த வதந்தி பரவத் தொடங்கியவுடன் இம்ரான்கான் கட்சியை சார்ந்தவர்கள் தங்களுடைய தலைவரை உடனடியாக வெளியே காட்ட வேண்டும் என்பதை மையப்படுத்தி போராட்டத்தை கையில் எடுக்கிறார்கள். இந்த போராட்டம் பாகிஸ்தானின் பல இடங்களில் பரவி விடுகிறது. அந்த சூழலில் தங்களுடைய சகோதரருக்கு ஏதோ ஒன்று ஆகிவிட்டது என்று அவருடைய சகோதரிகள் கூட இந்த போராட்டத்தில் தலைமையை ஏற்கிறார்கள். ஆனால் அரசு சார்பில் எந்தவிதமான பதிலும் சொல்லப்படவில்லை. கடைசியில் போராட்டத்தில் ஈடுபட்டவர்கள் இம்ரான்கான் அவர்கள் உயிரோடு இருக்கிறார் என்பதை உறுதிப்படுத்துவதற்கு ஒரு காணொலி ஒன்றை நீங்கள் பதிவு செய்து வெளியிடுங்கள் என்று ஆட்சியாளர்களிடம் கோரிக்கைகள் வைத்தார்கள். ஆனால் ஆட்சியாளர்கள் அதையும் கண்டுகொள்ளவில்லை. தற்பொழுது இம்ரான்கான் அவர்கள் உயிரோடு இருக்கிறாரா இல்லையா என்கின்ற விடயம் பெரும் மர்மமாக இருக்கிறது என்பதுதான் பரவலாக பேசப்படுகின்ற செய்தி. ஆனால் இன்று காலை வந்திருக்கக்கூடிய செய்தி அல்ல காலையிலே கிடைத்திருக்கக்கூடிய செய்தியின் அடிப்படையை வைத்து பார்க்கின்ற பொழுது அரசு சார்பில் ஒரு தகவல் உறுதிப்படுத்தப்பட்டிருக்கின்றன. அந்த தகவல் எதனை உறுதிப்படுத்தியிருக்கிறார்கள் என்றால், இம்ரான்கான் அவர்கள் மரணத்தை தழுவவில்லை, அவர் உயிரோடு தான் இருக்கிறார் என்பதற்கான ஆதாரங்கள் இருக்கின்றன. எனவே இம்ரான்கான் இறந்துவிட்டார் என்றும் ஆட்சியாளர்கள் அல்லது இராணுவத்தை சார்ந்தவர்கள் இம்ரான்கான் அவர்களை கொன்றுவிட்டார்கள் என்று சொல்லப்படுகின்ற செய்தியில் உண்மை இல்லை என்பதை அழுத்தமாக பதிவு செய்திருக்கின்றார்கள். தற்பொழுது பாகிஸ்தான் அரசியல் களத்தில் இந்த விடயம் பரபரப்பான ஒரு களத்தை எட்டி இருக்கிறது. இதில் பலர் குறிப்பிடுவது போல வெளிநாட்டில் இருக்கக்கூடிய சதியின் காரணமாக இது நடந்திருக்கிறதா என்கின்ற செய்திகள் எழும்பாமல் இல்லை. அதற்கு ஒட்டுமொத்தமாக கை நீட்டக்கூடிய ஒரு நாடாக ஆப்கானிஸ்தான் இருக்கிறது. ஆப்கானிஸ்தான் டைம்ஸ் என்கின்ற பத்திரிகையில்தான் இம்ரான்கான் கொலை செய்யப்பட்டிருக்கிறார் என்கின்ற செய்தியை மையப்படுத்திய தகவல் முதன் முதலாக வெளியிடப்பட்டது. எனவே பாகிஸ்தானில் குழப்பத்தை உருவாக்க வேண்டும் என்கின்ற நிலைப்பாட்டில் ஆப்கானிஸ்தான் எடுத்திருக்கக்கூடிய ஒரு செயல்பாடாகத்தான் இந்த பொய் பிரச்சாரத்தை பார்க்க முடிகிறது என்று பலரும் குற்றம் சாட்டக்கூடிய ஒரு களமும் இருக்கின்றன. ஆனால் தற்பொழுது வர உறுதிப்படுத்தப்படாத ஒரு செய்தி, இம்ரான்கான் அவர்கள் உயிரோடு இருக்கிறாரா இல்லையா என்பது அறியக்கூடிய ஒரு செய்தியா அல்லது அறிய முடியாத ஒரு செய்தியா என்கின்ற களத்தில் தான் அவை சென்று கொண்டு இருக்கிறது என்பதுதான் நிஜம். தற்பொழுது உள்ள சூழலில் ஒட்டுமொத்த பாகிஸ்தானும் திணறிக் கொண்டிருக்கிறது இம்ரான்கான் அவர்களுடைய இருப்பை மையப்படுத்தி. இதற்கான விடை என்ன என்பதை இன்னும் 2-3 நாட்களுக்குள் பதில்களாக நாம் அறிந்துவிட முடியும். அதுவரை காத்திருங்கள். இன்னும் பல செய்திகளோடு உங்களை தொடர்பு கொள்கின்றேன். நன்றியுடன் இன்பா.